கண்ணனை மணிமண்டபத்தில் சிம்மாசனத்தில் அமர வைத்தாள் ஆண்டாள். கிருஷ்ணன் கேட்கின்றார், நானும் மண்டபத்திலிருந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து விட்டேன், இப்போவாவது நீங்கள் வந்த காரியத்தை சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பகவான் கேட்க, ஆண்டாளுடைய திருத்தகப்பனாரான பெரியாழ்வார் பல்லாண்டு பாடியே பிரசித்தி அடைந்தவர். கண்ணனுடைய திவ்ய தரிசனத்தை முதலில் அடைந்தபோது பல்லாண்டு பல்லாண்டு என்று பாடியதால் தன்னுடைய தகப்பனாருடைய வழியை ஒட்டி தானும் கண்ணனுடைய திருவடித்தாமரைகளுக்கு போற்றி பல்லாண்டு பாட வேண்டும் என்று ஆண்டாள் தீர்மானித்த ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய போற்றியாகிய பல்லாண்டு பாசுரம் இன்றைய தினம். பகவானுடைய ராமாவதாரம், அதற்கு முன் எம்பெருமான் எடுத்த திரிவிக்கிரமாவதாரம், தற்போது அமர வைத்திருக்கக்கூடிய கண்ணனுடைய லீலைகள் அனைத்தையும் ஒருங்கே சேர்த்து ஆண்டாள் போற்றி பாடுகின்றாள். அன்றி உலகமளந்தாய் அடிபோற்றி. கண்ணா, நீ செய்த பல சேஷ்டிதங்களிலேயே முக்கியமான ஒன்று தசாவதாரத்திலே நீ வதம் செய்யாத ஒரு அவதாரம். மகாபலி சக்கரவர்த்தி உன்னோடு யுத்தம் செய்யவில்லை, நீயும் மகாபலி சக்கரவர்த்தியோடு யுத்தம் செய்யவில்லை.